நான் இன்னும் சொல்றேன் கேளுங்களேன். நீங்க பாத்தாயில் குடிச்சு செத்துருங்க. நீங்க தமிழ் வந்து இடையில வந்து சனாதனத்தை பேசுனதை பத்தி தவறா பேசுறீங்க, அப்புறம் இந்து மத கட்சின்றீங்க. இப்ப நீங்க உங்களுடைய கொள்கை தான் என்ன? உங்களுக்கு நான் உங்களை ஃபாலோ பண்றேன். உங்க வந்து உதயநிதி பேசுனது தான் ஆதரிச்சாரு.
உதயநிதி சனாதனத்தை பத்தி என்ன பேசினாரு?
இப்ப நான் என்ன சொல்றேன், குமரி கண்ணுல பிறந்தாலும் உத்தரகண்ட்ல பிறந்தாலும் ஒன்னா
ஒண்ணுதானே, ரெண்டு பேருமே ஒண்ணுதானே.
தமிழ்.
சமத்துவம் பேசிய இந்த கட்சிக்கு இந்த தலைவராக இருந்த எங்களை பார்த்து சனாதனம் பேசாதீங்க, சனாதனம் என்னன்னு தெரியுமா? இதுதான் சனாதனம்.
ஹலோ
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நான் உங்க சேனலை ஃபாலோ பண்றேன். நான் உங்க ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தப்போ
சொல்லுங்க.
என்னங்க ஐயா இப்படிலாம் பேசுறீங்க நீங்க? அவரு இந்து மதத்தை பத்தி தான் இவரு ஆ ராசா வந்து தாக்குறாரா? வேற எதுவுமே தாக்கலையா அவரு?
ஏன் இந்து மதமும் இல்ல, பொதுவா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள போய் எதுக்கு போய் இப்ப நம்மளாம் பின்பற்ற
பாரதிய ஜனதா வந்து இந்து மத கட்சியா? இப்ப நீங்க சொன்னீங்களே இந்து மத கட்சின்னு சொல்றீங்களா, அந்த பாரதிய ஜனதா ஒரு இந்து மத கட்சியா?
இந்து மத கட்சி இல்ல, இந்து மதத்துக்கு சார்பான கட்சி.
இப்ப நீங்க இல்ல, நீங்க ஸ்டேட்டஸ்ல போட்டுங்க, அது ஒரு இந்து மதத்தை சேர்ந்த கட்சின்னு நீங்க சொல்லிருக்கீங்க, உங்க வாயில நீங்க சொல்லிருக்கீங்க.
ஆமா,
இப்போ ஜனநாயக நாட்டுல வந்து ஒரு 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 பிரதம மந்திரி வந்து ஆள்ற நாட்டை வந்து அவர் இந்து மத கட்சியா?
இந்து மத கட்சி தானே அது. அதுல
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க, அது இந்து மத கட்சி நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இந்து மத கட்சி, இந்து மத சார்பானவங்க தான் அவங்க,
இந்து மத கட்சி அதுல சனாதனம் எல்லாமே உண்டு.
எல்லாமே உண்டு அதுல.
அப்புறம் சனாதனத்தை அவர் எதிர்த்தாருன்னு சொல்றது நீங்க வந்து இடையில வந்து சனாதனத்தை பேசுனதை பத்தி தவறா பேசுறீங்க, அப்புறம் இந்து மத கட்சின்றீங்க. இப்ப நீங்க உங்களுடைய கொள்கை தான் என்ன? உங்களுக்கு நான் உங்களை ஃபாலோ பண்றேன், உங்களை நான் நம்புறேன், உங்களை உங்ககிட்ட பேசுறேன்.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ராஜா என்ன பேசினாருங்கிறீங்க?
ராசா என்ன பேசுனாரு? சனாதனத்தை வந்து அவர் வந்து உதயநிதி பேசுனது தான் ஆதரிச்சாரு.
உதயநிதி சனாதனத்தை பத்தி என்ன பேசினாரு?
சனாதனத்தை வந்து சனாதனத்துல வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது, எல்லாரும் இந்து இல்ல, இந்துன்றது யாரு அப்படின்றாரு.
அண்ணே நான் சொல்லுங்க, ஏற்றத்தாழ்வு இன்னைக்கு இல்ல, உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கு. இன்னும் 1000 உதயநிதி தான் ஒழிக்க முடியாது. அதனால நீங்க வந்து அதை ஒரு மதம் தான் இப்படி பண்ணுச்சுங்கிறது தேவையில்லை.
அப்போ இல்ல, இந்த மதத்துல மட்டும்தானே ஐயா நான் சொல்றது, இந்த மதத்துல மட்டும்தானே சனாதனம் இருக்குது.
ஆனா டிஸ்கவரி சேனல் பாக்குறேன். ஏன் எல்லா மதத்துல இருக்கு?
ஏன் என் பேரு அசோக் ராமன். நான் என் பேர் வந்து நான் கேளுங்க, என் பேர் வந்து என்னுடைய பேர் வந்து அசோக் ராமன். நான் ஒரு இந்து.
சரி சரி,
இருங்க, நான் சொல்றது கேளுங்க ஐயா. நான் வந்து உங்க கூட வாக்குவாதத்துக்கு வரல. இப்ப நீங்க உங்க ஸ்டேட்டஸ பார்த்தேன், இதுக்கு என் பேர் அசோக் ராமன், நான் ஒரு ஆனா நான் போய் அந்த கோயில்ல போய் வந்து ஒரு ஒரு பிராமண நான் ஆரத்தி காட்ட முடியுமா?
சொல்லுங்க.
இப்ப சனாதனம்
எதுக்கு ஆராத்தி நீங்க காட்டணும்? நீங்க எதுக்கு ஆராத்தி காட்டுறதுக்கு ஆள் இருக்குல்ல, நீங்க எதுக்கு காட்டணும்?
யார் ஆளுக்குது?
ஆராத்தி எடுக்கிறதுக்கு பரம்பரையா ஒரு ஆளை போட்டிருக்காங்க. நீங்க எதுக்கு? உங்களுக்கு தேவை சாமி வேணுமா, ஆராத்தி வேணுமா?
எனக்கு தேவை வந்து சாமி தான் வேணும், ஆரத்தி தேவையில்ல.
உங்களுக்கு ஆராத்தி, அப்ப சாமி வேணும்னா ஆராத்தி ஒரு எடுக்கிறதுக்கு ஆள் போட்டிருக்காங்க, கூலிக்கு ஒரு ஆள் போட்டிருக்க, அவர் தான் பண்ணுவாரு.
கூலிக்கு ஆளு அவன் யாரு எனக்கு?
அப்பெல்லாம் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணே. நான் ஏத்துக்கிறேன் அவ இருக்கணும்னு, நான் ஏத்துக்கிறேன் ஐயர் இருக்கணும்னு.
யாரு ஐயர்? நீங்க ஏத்துக்கிறீங்க, எனக்கு வானமே, நானும் இந்து, நீங்க இந்து.
வேணாமே நீங்க அண்ணே, உங்களுக்கு வேணா நீங்க தெரிஞ்சது நீங்க தனியா ஒரு கோயில் கட்டி நீங்களே பூஜாரித்தனம் பண்ணிக்கோங்க.
இல்ல எங்க மதத்துல வந்து எங்க ஜாதியில வந்து யாரையும் நாங்க பிராமணன் வைக்கிறது இல்ல, நாங்க யாரையும் பண்ணிக்கிறது இல்ல.
கேளுங்க, அது உங்க புரியும். நான் ஐயர் வேணும், ஐயர் கண்டிப்பா வேணும்.
அப்ப சனாதனத்தை ஆதரிக்கிற நீங்க.
ஆமா, கண்டிப்பா ஆதரிப்பேன்.
அப்ப முருகப்பா சார் வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறாரு.
சனாதனத்தை முழுக்க முழுக்க ஆதரிக்கிறேன். என்ன ஆதரிக்கிறேன்னா பாரதிய ஜனதாவை நான் ஆதரிக்கல, என்னுடைய கோட்பாடை நான் வந்து ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, நீங்க போய் உள்ள போய் கோயில்ல போய் கற்பூரம் கொளுத்த முடியுமா அவனுக்கு நிக்கிறான்?
நான் எதுக்காக ஆட்ட போறேன்? எனக்கு தேவையில்லையே, எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல,
எனக்கு சூடத்தை வாங்கி சாமியை கொண்டு வந்தா போதும். ஆட்டே என்ன பண்றேன்?
நான் என்ன சொல்றேன், எனக்கு தேவை சோறு, நான் சோறு சாப்பிடுறேன்.
ஆமா,
இரு ஒரு நிமிஷம் கேளுங்க. நான் எனக்கு தேவை சோறு, நான் சோறு சாப்பிடுறேன். எனக்கு தேவையான சோறு நான் போட்டுக்கிறேன்.
சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல அண்ணா, இவ்வளவு பேசுறீங்கல்ல, திமுக தானே, நீங்க போய் உட்காருங்க முதலமைச்சர் சீட்ல. ஏன் கருணாநிதி குடும்பம் மட்டுமே உட்காரணுமா?
யாரு? நான் திமுக சொல்லவே இல்லையா உங்ககிட்ட. நான் திமுக உங்களுக்கு சொல்லவே இல்லையா சார்?
அண்ணே, இவ்வளவு திமுக சாதாரண துணை திமுக தானே. எப்ப என்ன கருணாநிதி குடும்பத்துக்கேவா இருக்கணும்?
சார்
இவ்வளவுப்பா நான் உட்காருப்பா.
நான் உங்ககிட்ட திமுக சார், நான் உங்ககிட்ட திமுக அறிமுகப்படுத்திக்கவே இல்லையே நான் உங்ககிட்ட.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. நீங்க எல்லா விஷயத்தையும் தீக்கணும், எல்லா விஷயத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சு யாராலையும் முடியாது. டிஸ்கவரி சேனல்ல போறேன், விலங்குகளுக்குள்ளேயே சாதி இருக்குன்றான், விலங்குகளுக்குள்ளேயே என்ன இருக்குன்றேன்.
சார் நான் என்ன சொல்றேன், நான் ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
அண்ணே, விலங்குகளுக்குள்ளே என்ன இருக்கான், விலங்குகளுக்குள்ளேயே சாதி இருக்கான்.
விலங்குகளுக்குள்ள இருக்குது அதெல்லாம் விட்டுருங்க சார். இப்ப நான் என்ன சொல்றேன், நான் உங்ககிட்ட நான் வந்து திமுக நான் அறிமுகப்படுத்திக்கவே இல்லையா சார் நான் உங்களை.
அண்ணன், நான் நினைச்சேன் நீங்க கிட்டத்தட்ட சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி நீ வெளியேறியா நான் இருப்பியான்னு நீங்க சொல்லுங்க. ஐயா, அதையும் அங்கே சொல்ல மாட்டேங்கிற. பூசாரியை மட்டும் வர்றிய, அவன் பொங்கச்சோறு தின்னா அவன் என்ன பண்ணிட போறேன்? சூடம் காட்டுறவனோட மல்லு கட்டுறிய, அவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான் பரம்பரை பரவையா, அவன் வெளியேறான், நாங்க உட்கார்றோம்னு சொல்லுங்க.
யாருகிட்ட வந்து பரம்பரை பண்ணி எப்ப ஆட்சி பண்ண அவன்?
யாரு
யாரு வந்து பிராமணன் வந்து எப்ப ஆட்சி பண்ணா
அண்ணே, உன்னை தெரிஞ்சுக்குங்க, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க அண்ணே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க அண்ணே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க அண்ணே.
சார்? நீங்க ஹிஸ்டரி படிச்சவங்க, அவன் பரம்பரை எப்ப ஆட்சி எப்ப ஆட்சிக்கு வந்தான்
அண்ணே, நீங்க பதிவு பண்றீங்களா பதிவு பண்ணலையான்னு எனக்கு தெரியாது
சார்? நான் உண்மையில சொல்றேன் டபர், நான் உங்களுடைய சேனலுடைய உங்களுடைய இருங்க சார்.
அண்ணே. நீங்க எதுவா இருங்க இல்லாம இருங்க அண்ணே, அது எனக்கு தேவையில்லைண்ணே. அண்ணே, எனக்கு தேவை ஐயர் வேணும்னே. ஐயர் தானே பூஜை பண்ணணும், அதுல மாற்று கருத்து நான் வர முடியாதுண்ணே.
சரிங்க சரிங்க சார். நான் என்ன சொல்றேன் சார், நான் வந்து இதை பாருங்க, இந்த பாருங்க, நான் மதர் பிராமிஸா சொல்றேன், நான் உங்களுடைய சேனலுடைய ஃபாலோ பண்ற ஒரு நபர்.
நான் அதுக்குள்ள வரல அண்ணே.
நான்
நான் அப்ப ஏமாத்தி பேசினா தானே நீங்க வருத்தப்படணும்.
சரி, நீங்க ஏன் ஃபாலோ நீங்க வந்து பதிவு பண்றீங்க? பதிவு பண்ண அந்த கதையே வேணாம். நான் உங்கூட பேசத்தான் நான் பதிவே பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க நல்ல போல்டா பேசுறீங்கன்னு நான் கேக்குறேன்.
அண்ணே, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய எல்லா விஷயத்தையும் சமரசப்படுத்த முடியாதுண்ணே, வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லாம போயிருமுனே. நான் வந்து அண்ணே அண்ணே அண்ணே
நீங்க வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து நீங்க பொதுவா சொல்றது வந்து தவறு இல்லையா?
அண்ணே நான் வந்து எல்லாத்துலயும் சமரசப்படுத்த முடியாதுண்ணே. எனக்கு ஐயர் வேணும்னே, கோயில் வேணும்னே, சாமி வேணும்னே.
சரி, எங்களுக்கு சாமி வேணும், எங்களுக்கு ஐயர் வேணும்ன்ற.
அது உங்க கருத்துனே, எனக்கு வேணாம்னே. அது எனக்கு ஐயர் தானே வேணும், சாமி பிறகு தானே. எனக்கு சாமி பிறகுதான், முத ஐயர் தான் எனக்கு வேணும்.
ஐயர் தான் வேணும். அப்ப நீங்க ஐயர் சாஸ்திரா?
ஐயர் தான் எனக்கு வேணாம். ஏன்னா அவங்க தான் எனக்கு முக்கியம் நான் நினைக்கிறேன். ஏன்னா என் அனுபவம் அப்படி, யார் தூண்டுதல் கிடையாது, என்னுடைய அனுபவம் அப்படி. அவங்க இருந்தா மட்டும்தான் சாத்தியப்படும். வேற ஒண்ணு, நீங்க ஐயரை ஒழிச்சு விட்டு நீங்க போய் நீங்க அந்த வேலையை வேற யாரும் வரக்கூடாது, நீங்க சட்டை ஓடிங்கன்னா ஆற பிடிச்சி கேட்கறது இல்ல. ஒரு காரணம், நீங்க ஐயர் வேணாம், நீங்க ஆட்டுறீங்க, உங்களை விட்டுட்டு வேற ஆள் வரணும் வரணும், நான் தானே காலங்காலமா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன எப்படி நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல?
இப்ப ஐயர் வந்து ஐயர் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்களா?
கண்டிப்பா நானே கல்யாணம் வேணாம் ஐயர் அண்ணே, ஐயர் தானே எங்க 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 வீட்டுல ஐயர்லாம் கல்யாணம் பண்ண மாட்டோம்னே.
உங்க புள்ளைக்கு ஐயர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாருங்களா? அப்ப ஐயர் சொன்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா தெரியும்.
அவர் வந்து அவர் ஐயர் சொல்ற மந்திரம் உங்களுக்கு எல்லாம் தமிழ்ல உங்களுக்கு தெரியும்.
தமிழே வேணாம்னே, எல்லாமே கண்ணுக்கு தெரியாதுனே. என் கடவுளை காட்டுனா நாங்க எப்படிண்ணே காட்டுறது?
நான் சொல்றது இல்லைங்கண்ணா. அப்ப ஐயர் சொல்ற மந்திரத்தை தமிழ்ல சொன்னா நீங்க ஏத்துப்பீங்க.
அண்ணே, நான் தர்க்கம் பண்ண விரும்பலனே. ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்குங்க. எங்களுக்கு ஐயர் வேணும், சாஸ்திரம் வேணும், சம்பிரதாயம் வேணும்.
ஐயர் வேணும், சாத்திரம் வேணும், தமிழ் வேணும். தமிழ் வேணா, தமிழ் மொழியில இருந்து அந்த மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு வேணாமா?
இதெல்லாம் எங்களுக்கு வேணாமே அண்ணே, இதெல்லாம் எங்களுக்கு வேணாம்னே.
ம்
உண்மையான விஷயம் நான் சொல்றது, எங்களுக்கு சாஸ்திரம் வேணும், ஐயர் வேணும், சமஸ்கிருதம் வேணும், மந்திர ஓதுறதுக்கு எங்களுக்கு ஆள் வேணும்.
ம்
எங்களுக்கு இதுல உடன்பாடு கிடையாதுங்க.
மந்திரம் ஓதுறதுக்கு உங்களுக்கு ஆள் வேணும்.
நீங்க சொல்ற அண்ணே, இதுக்குள்ள எனக்கு உடன்பாடு
உங்களை கல்யாணம் பண்ணி வச்ச வந்து ஐயர் வந்து என்ன மந்திரம் சொன்னாருன்னு தமிழ்ல உங்களுக்கு வேணாம். அந்த மொழியாக்கம் உங்களுக்கு வேணாம்.
அது வேணாம்னே, நான் எனக்கு வேணாம்னே. அது எதுக்கு நான் கேட்டு என்ன பண்ண போறேன்? எல்லா விஷயத்தையும் விளக்கம் கேட்கக்கூடாதுண்ணே.
நீங்க கேட்டு நீங்க அதை கேட்டாக்கா நாளைக்கு செத்துருவீங்க.
ஆமா ஆமான்னு போனாக்கே உலகம் நடக்கும், நம்மளும் நல்ல நிலைக்கு கதியை அடைவோம்.
எதுனா
எல்லாத்துக்கும் ஆழமா துருவி துருவி போய்கிட்டு இருந்தீங்க, அங்க போனீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அதனால எல்லாத்துக்கும் விடை காண வேணாம். நமக்கு தேவை மூதாதையர் பாரம்பரியமா கட்டி வச்சிருக்கேன் ஒரு கோயில், அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கேன். அவன் மூலியமா மன்னர்கள் தான்.
யாரு ஆள் போட்டது? ஆதில இருந்து ஆள் யாருமே இல்லைங்க. இவன் வந்ததுன்னு தான் நீங்க சொல்றீங்க. ஆதில இருந்து நம்மளுக்கு யாரும் ஆள் இல்லைங்க. தமிழருக்கு வந்து தனிநபர் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு தனிநபர் யாருமே ஆதரிக்கலையே.
அதெல்லாம் சும்மா அண்ணே, அதெல்லாம் பூரா பொய். தமிழருங்கிறதே இல்ல அண்ணே, தமிழருங்கிறதே இல்லைண்ணே யாருமே.
தமிழ் வந்து நான் தமிழருங்க.
நான் தமிழர் இல்லைங்கிறேன்.
நீங்க தமிழர் இல்ல, நான் அதை ஒத்துக்குங்க. ஆனா நான் தமிழர்.
நான் இல்லைண்ணே, எனக்கு தேவையில்லைண்ணே. எனக்கு தேவை அண்ணே ராமேஸ்வரத்துல இருந்து அண்ணே, ராமேஸ்வரத்துல இருந்து அண்ணே கேளுங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க. இப்ப நீங்க ஐயா ஐயா இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்களா, இரு இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, நீங்க தமிழர் இல்ல, நான் ஆதி தமிழர். இப்ப நீங்க சொன்னீங்களா?
நான் எனக்கு தமிழர், எனக்கு ஆங்கிலத்துக்கார மலையாளத்துக்கு எனக்கு இதெல்லாம் தேவையே கிடையாதுண்ணே.
இல்ல இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்களா எனக்கு வானா, எனக்கு தமிழ் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு மாத்தி சொன்னீங்களா?
ஆமா,
எங்களுக்கு தமிழ்
எனக்கு வந்து அண்ணே, எனக்கு வந்து என்ன சொல்றீங்க கேட்டுக்குங்க. ராமேஸ்வரம் உருவ வழிபாடு இங்க ஐயர் பூஜை பண்றேன். உத்தரகண்ட்ல உருவ வழிபாடு ஐயர் பண்றேன். காசியில உருவ வழிபாடு ஐயர் பண்றேன்.
ராமேஸ்வரத்துல மட்டும் பேசுங்க, உத்தரகாண்ட்ல விட்டுருங்க.
இதுவே எனக்கு வேணாம். எனக்கு ஆக மொத்தத்துல வேற்றுமை கிடையாது.
ராமேஸ்வரத்துல மட்டும் பேசுங்க. நான் சொல்றது கேளுங்க, ராமேஸ்வரத்துல மட்டும் பேசுங்க, உத்தரகாண்ட்ல போவாதீங்க.
இந்தியாங்கிறது
கல் தோன்ற மண் தோன்ற கல் தமிழ் தோன்றியது. இங்க பேசுங்க, அங்க போவாதீங்க.
அது அது இது ஒண்ணுதானே. இவங்க பூரா உங்களை ரெண்டு ஒண்ணுதானே
எது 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 ஒண்ணு? நான் 3000 வருஷத்துக்கு முன்னால பிறந்த நானும் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால பிறந்த அவனும் ஒண்ணா?
அண்ணே. 3000 வருஷத்துக்கு முன்னாடி நீ உங்களுக்கு எப்படி தெரியும்?
யாரு என் தமிழ் பிறந்துச்சு.
முத முத அண்ணே அண்ணே சான்று முத முத எங்க எடுத்திருக்கேன்னு தெரியுமா? மனிதன் பிறந்த இடம்.
இந்த பாருங்க, சும்மா பேசணும்லாம் பேசாதீங்க. நீங்க தவறா பேசுறீங்க. நான் இனிமேல் உங்களை ஃபாலோ பண்ண மாட்டேன். உங்களுடைய இது வேணாம், நட்பு வேணாம்.
அண்ணே நீங்க என்னை ஃபாலோ பண்ண வேணாம்.
ஏய், உன்னை யாரும்
அண்ணா நீங்க வெளியே இருங்கண்ணே சேனலை விட்டு.
இங்க கொடுங்க.
எங்களுக்கு வேணாம், நீ உங்களை மாதிரி ஆளே எங்களுக்கு வேணாம்.
நீங்க இப்பதான் தெரியுது, நீங்க வந்து சனாதனம் வந்து ஏத்துக்கிறீங்க, நீங்க வந்து இந்து மதத்தை ஏத்துக்கிறீங்கனாக்கா நானும் இந்து நீங்களும் இந்துன்னும் போது நீங்க வந்து இப்ப நான் எந்த மதத்துல இந்துன்றேன்னா நீங்க அதையும் ஏத்துக்க மாட்டேங்க, எதையும் பேசிக்க மாட்டேன்னாக்கா உங்ககிட்ட நான் என்னத்த பேசுறது?
அண்ணா, நான் மறுத்து பேசல, ஓப்பனா பேசிட்டேன். ஒண்ணுமே பேச வேணாம்னு நாங்க எங்க கோட்பாடு இதுதானே.
இப்ப தமிழ்நாட்டுல பிறந்த நானும் ஒண்ணுன்ற, உத்தரகாண்ட்ல பிறந்த ஒண்ணு அவனும் ஒண்ணுன்றீங்க. நீங்க
ஒண்ணுதானே, ரெண்டு பேரும் ஒண்ணுதானே. என்ன என் பார்வைக்கு ஒண்ணுதானே, யாருமே வேற்றுமை கிடையாதுண்ணே, யாருமே வேற்றுமை கிடையாது.
யாருண்ணா ஒண்ணு? யாருண்ணா ஒண்ணு?
நான் அண்ணே இவ்வளவு பேசுறது ஆளு.
தமிழர் குமரி கண்டத்துல பிறந்த நாமளும், குமரி கண்டத்துல பிறந்த நாமளும்
நீங்க திமுக வெளியே வந்து நீங்க முதலமைச்சர் இருங்க, ஸ்டாலின் முதல்ல வெளியே வந்துட்டு நானும் திமுக தானப்பா, நான் ஒரு நாளைக்கு உட்காரிப்பான்னு கேளுங்கண்ணே. அப்ப என்ன தெரியும்ண்ணே என்னன்னு.
யாருன்னா ஏன்னா புரியல புரியல இல்ல.
இந்த கருணாநிதி குடும்பத்தை போட்டு வெளியே இருக்கப்பா, நான் ஒரு நாளைக்கு இருக்கப்பா முதலமைச்சர் கேளுங்க.
நீங்க ஒரு சேனல் நடத்துறீங்க, கூட கூட ஒரு ஜால்ரா தட்டுது, அதை பேசிக்கலாம் பேசாதீங்க. இப்ப நான் ஒரு ஆள் தனியாள் தான் பேசுறேன், நீங்க என் கூட பேசுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், குமரி கண்டத்துல பிறந்தாலும் உத்தரகாண்ட்ல பிறந்த அவனும் ஒன்னா.
ஒண்ணுதானே, ரெண்டு பேருமே ஒண்ணுதானே.
தமிழுக்கு பிறந்த நாலு மொழி, உத்தரகாண்ட்ல பிறந்த மொழி ஒன்னா.
ஆனா 1000 மடங்கு எடுத்துக்கிட்டாலும் உத்தரகண்ட்ல இருக்கிறது தானே இங்கே இருக்கு. உனக்கு புதுசெல்லாம் கிடையாதுண்ணே, விடுங்கண்ணே. ஏன் இந்நேரத்துல போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க இந்நேரத்துல?
அண்ணா அண்ணா நீங்க சேனல் நடத்தாதீங்க அண்ணா, சேனல் நடத்தாதீங்க
ஆனா ஒரு விஷயம் சொல்லி கேட்டுக்கங்க, நீங்க 1000 பேர் வந்தாலும் என்னுடைய கொள்கையில நான் மாற போறது இல்லை. உங்க கொள்கையில நீங்க மாறவே வேணாம், அப்படியே நில்லுங்க.
அண்ணா. ஒரே நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
உங்க கொள்கையை ஜெயிக்காதுன்னு நான் சொல்றேன்.
நீங்க நான் இன்னும் சொல்றேன் கேளுங்களேன். நீங்க பாத்தாயில் குடிச்சு செத்துருங்க. நீங்க தமிழ் மொழி இனிமேட்டு மட்டும் மறுபடியும் பேசாதீங்க.
நான் எதுக்கு நீங்க தானே சாகணும். நான் எதுக்கு இந்த நாட்டுக்கு வரணும்?
நீங்க செத்துருங்கண்ணா.
நீங்க ஒரு ரோஜா உங்களுக்கு பிடிக்கல, நீங்களே செத்துக்கிறேன்.